கேடுகெட்ட புறம்போக்குடா உன்ன. போடா. உங்க ஆத்தால போய் கேளு. ஏ பெருமாள் புறம்போக்கு. உன் பொண்ணு உன் அக்கா தங்கச்சிலாம் என்னடா பண்றாளுங்க?
ஏன்டா உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
அவளுங்கள போய் கூப்பிடுங்கடா போங்கடா. சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க பேர் என்னதுங்க? முருகேஷா? என்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு சரியா தெரியல. டைமும் ஆக தூக்கம் வருதுப்பா. ஸோ கமெண்ட்ஸை ஒழுங்காவே பார்க்க முடியல. நேம நீங்களே சொல்லிடுங்க.
இவன்லாம் சாகாம உயிரோட இருந்து என்ன பண்ண போறான் அவன்?
நீங்க கண்டினியூ பண்ணுங்க. கிளம்புறீங்களா? ஓகே கார்த்தி, போயிட்டு வாங்க. டாட்டா. ஏ புறம்போக்கு வினோத், அது உங்க ஆத்தால போய் கேளுடா. புறம்போக்கு போடா, உங்க ஆத்தால போய் கேள் போ. ஹாய், வணக்கம் மேடம். வணக்கம். முரசொலி ஹாய். எதுக்கு மேலே பார்க்குறீங்கப்பா? உங்க பேர் தான் கேட்டேன். ஏன் மேலே பார்க்குறீங்க? மரியாதையாக பேசுறவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்களுக்கு தான் மரியாதை. மரியாதை இல்லைன்னா அப்படித்தான் நான் பேசுவேன். வாங்க ஆதி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏகேன்னு ஒரு ஐடி இருந்துச்சு ஆதி. அந்த ரொம்ப நான்சென்ஸ் மாதிரி கேள்வி கேட்டு கேட்டு நொய் நொய்ய நொய் நொய்ன்னு இருந்தது. ஹாய் ஊர்மிளா, வணக்கம். Thank you so much Aadhi. போட்டு தாக்குங்க, தட்டி விடுங்க, செதற விடுங்க. Good morning Jack, good morning. உங்க அம்மாட்ட கேளுடா. இன்னும் போனா வேற மாதிரி ஏதாவது கேட்டோம்டா புறம்போக்கு. இல்லை உன் பொண்ணுகிட்ட போய் கேளு போ. கரெக்டாக இருக்கும் பதில் சொல்லுவா. போ.
குடும்பத்துல எல்லாரையும் ஊர் மேய விட்டு வந்துடுறீங்களாடா?
ஆமா,
இதே பொழப்பாடா உங்களுக்கு?
அங்க விட்டுட்டு இங்க வந்து கேட்பானுங்க.
பொம்பளை பொறுக்கி போடா.
நான் சாப்பிட்டேன்னு சொன்ன உங்க பேரு கேட்டேன், நீங்க சொன்னீங்களா? உங்க பேர் என்னன்னே சொல்லலை நீங்க. நானும் நல்லா இருக்கேன்.
நல்ல பொழப்புடா உங்களுக்கு.
முகுந்தன் யாரு? ஹாய். நீங்க இல்ல ஏகே, உங்க நேம் இல்ல ஏகேன்னு அவங்க வச்சுட்டு வந்தாங்க. முன்னாடி ஒரு ஐடி வந்துச்சு, வெறும் ஏகே. ஏய் ஏய் பேசவே பேசாது.
ஐயோ ஆண்டவரே. நான் ஏதோ அங்க இது பண்ணா நான் நீங்க ஏதோ பண்றீங்க.
என் கண்ணுக்கு தெரியல. மேல போயிட்டாங்க, விட்டுருங்க.
அப்பு பிரியாவா யாரோ? கேட்கல. உங்க பேரை சொல்லுங்க. நானும் கேட்டேன், ஏன் சொல்ல மாட்டேறீங்க? Sorry madam. Madam சிரிக்கிற வாழ்த்துக்கள். எது சிரிக்கிறதுக்கு வாழ்த்துக்களா? Okay jack. அப்படியா பிரியா? போய் பாருங்கம்மா. நமஸ்தே சீதா பாலாஜி. அக்கா நீங்கள் இந்த ஊர்? நாங்கள் வந்து துபாயில் இருக்கோம். நாளைக்கு ஆப்ரேஷனா? ஆர்த்தி போய் பண்ணிக்கடா போ. மொத்தமாக அப்படியே உன்னை மொத்தமாக சமாதியில் படுக்க வைக்கிற பாடை கட்டுறதுக்கு என்ன ஆப்ரேஷன் இப்போ பண்ணிக்க போ. ஐயோ ஆன்லைன் இருக்கு. ரெண்டு லைவ் தான் ஆதி. அக்கா சொல்லுங்க. ஆய் அம்சவல்லி கமான் வந்துட்டியா? என் மாம்சே பாரு.
ம். அம்சவல்லி வந்துட்டியாம்மா?
ஏக்கா மாமா இந்த லைவு தான் இருக்காருன்னு. இதோ மாமா.
என்ன என்ன போட்டுருக்காங்க?
மாமா இங்கே தான் இருக்காரு, தேடி ஓடோடி வந்திருக்காங்க. இதோ வந்துட்டேன்.
வாமா வாமா. வாமா வாமா, நீ இல்லாம ரொம்ப கொடுமையா போதுமா live.
ஹாய் அம்சா. My name is Murugesh. Hi Murugesh. எப்போ அந்த முருகேஷை சொல்ல எவ்வளோ நேரம்?
ஹாய்.
எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்பு பிரியா, உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அதே ரெண்டு பேரு. ம், புது
<laughs> ம். ஏம்மா ஏன்? ம்.